பிரிஸ்பனில் வந்துட்டு இந்தியா ஆஸ்திரேலியா மோதிய மூன்றாவது டெஸ்ட் வந்துட்டு இரண்டாவது டே கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஆல்ரெடி வின் பண்ணிட்டாங்க ஆஸ்திரேலியா, ஓகேவா? இந்த நிலையில் இந்தியாவோட இந்த பின்னடைவுக்கு என்ன காரணம்? அதாவது ஐபிஎல் விளையாடுறாரு இல்லையா, கோடி கோடியாக வருமானம் வாங்குறாருங்க travis head. அவர் தான் ஒன் ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு, அடிச்சு அவுட் ஆயிட்டார். பும்ரா ஃபைஃபர் எடுத்திருக்காரு, ஃபைஃபர் கால் பண்ணியிருக்காரு. பட் இன்னைக்கு டே முடிஞ்ச பிறகு அவர் இந்திய டீமில் என்ன ஓட்டை இருக்குது அதை வெளிப்படையாக உடைச்சிருக்காருங்க. ஏன்னா ஐபிஎல்ல நான் அதிக மணி வாங்குறேன், சம்பாதிக்கிறேன், அதனால என் ஃபேமிலி நல்லா இருக்காங்க, அந்த விசுவாசத்துக்காக நான் சொல்கிறேன், இந்திய டீம் ஃபியூச்சரில் நல்லா இருக்கணும். பட் இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் இந்திய டீமை வந்துட்டு அழித்து கொண்டிருக்கிறார் தன்னோட தலைக்கணத்தினால் என்று rohit sharma குறித்து travis head வந்துட்டு வெளிப்படையான பாயிண்டை போட்டு உடைச்சிருக்காருங்க. பூம்ரா வந்துட்டு ஸ்டெம் மைக்கில் வந்துட்டு பேசியிருக்காரு, ஓகேவா? அதாவது கேப்டன் டாஸை வின் பண்ணி நீங்கள் எப்படி பவுலிங்கை தேர்வு பண்ண போச்சு, மழை வரும்போது, இதை தாங்க travis head சொல்லியிருக்காரு, மழை வரும்போது எந்த ஆடுகளமையாக ஸ்விங் ஆகும், நாற்பது ஆண்டுகாலமாக காபா மைதானத்தில் டாஸ் வின் பண்ணி எல்லா கேப்டனுமே பேட்டிங் தான் தேர்வு பண்ணியிருக்காங்க, முதல் பேட் பண்ண தான் தேர்வு பண்ணியிருக்காங்க. இவர் எப்படி பவுலிங் தேர்வு பண்ணார்னு எங்களுக்கு சுத்தமாக இதுவரை புரியல, கிரிக்கெட் நாலேஜில் எப்படி யோசிச்சு பார்த்தாலும் புரிய மாட்டேங்குதுன்னு travis head சொல்லியிருக்காரு. ஸ்டெம் மைக்கில் இன்னைக்கு பும்ரா வெக்ஸ் ஆகிட்டாருங்க. நாற்பது ஓவர் வீசியிருக்காருங்க மனுஷன். அவரோட பவுலிங் ஆக்ஷன் உங்களுக்கே தெரியும், டேஞ்சர் சோன், அடிக்கடி இன்ஜுரி ஆகும். அதோட அந்த மனுஷனை போட்டு நாற்பது ஓவர் போடுறான்னு சொல்லி அவர் வெக்ஸில் வந்துட்டு வெளிப்படையாக சொல்லிட்டாரு. இல்லை இதில் டிஃபென்ஸ் ஃபீல்டிங் வேற, வெளியே தான் எல்லா ஃபீல்டரையும் நிற்க வச்சு ரன்னு போகுது போகுதுன்னு விக்கெட்டை மிஸ் பண்ணிட்டாருன்னு வைங்கள. பும்ரா வந்துட்டு இனிமேல் என்னால் பந்து போட முடியாது, நீங்கள் டாஸை வின் பண்ணி தவறான டிசிஷன் எடுத்துட்டீங்க, உங்களை யாருங்க பவுலிங் தேர்வு பண்ண சொன்னது, மழை வரும்போது எப்படிங்க ஸ்விங் ஆகும், இந்த அடிப்படை அறிவு கூட இல்லையான்னு வெளிப்படையாக ஸ்டெப் மைக்கில் பேசிட்டார். அதாவது மனசுக்குள்ளே பேசின நினச்சி பேசினாரா, அது ஸ்டெப் மைக்கில் பதிவாயிருச்சு. இது களத்தில் ஒரு கலவரம் ஏற்பட்டிருக்கு, ஓகேவா? இதே பாயிண்ட் தாங்க travis head சொல்லியிருக்காரு. மும்பை டீமுக்கு ஐந்து முறை சாம்பியன் வின் பண்ணி கொடுத்துருக்காரு, T twenty world cup win பண்ணி கொடுத்துருக்காரு. இந்த கேப்டனுக்கு இந்த அறிவு கூட இல்லைன்னா இது என்னால் ஏற்றுக்கிற முடியல. யாரையோ பழிவாங்க நினச்சி இவர் வந்துட்டு ஒட்டுமொத்த இந்திய டீமை அழிக்கிறாரு. அதாவது இவரை விட பும்ரா டாமினேட் பண்ணுறாரு, அவர் கையில் கேப்டன்சி கொடுக்க இவர் வந்துட்டு என்ன சொல்கிறது, கொஞ்சம் ஈகோ ஈகோ பார்க்குறாப்புல, நம்மளை இவன் டாமினேட் பண்ணிடக்கூடாது, அவன் தலைமையின் கீழ் நம்ம ப்ளே பண்ணுறதா, இந்த ஒரு ஈகோ தலைக்கணம் எண்ணம் தான் இந்திய டீமுக்கு ஒரு மிகப்பெரிய தலை குனிவு என்று travis head வந்துட்டு வெளிப்படையாக சொல்லியிருக்காருங்க. எதிர்கால இந்திய டீமை காப்பாற்றணும்னா, ஏன்னா உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் போகிற வாய்ப்பை இழந்துட்டாங்க, நானூறு ரன்னுக்கு மேலே லீடுங்க. காபா மைதானத்தில் கடைசி ரெண்டு நாள் பேட்டிங் பண்ணுறது தான் மிகப்பெரிய கடினம். அதனால நானூறு ரன் போயிட்டாங்க, இன்னும் முதல் இன்னிங்ஸே கம்ப்ளீட் ஆகலை, ஓகேவா? ஒரு ஐநூறு ரன் செட் பண்ணாங்கன்னா அதை அடிக்கிறதுக்குள்ளேயே நீங்களாம் இருபது விக்கெட்டை விட்டுருவாங்க, இந்திய டீம் தோல்வியை தடுக்கவே முடியாது என்று travis head வெளிப்படையாக சொல்லியிருக்காருங்க. அவங்களுக்கு அந்த ஆடுகளத்தை பற்றி நல்லா தெரியும் இல்லையா? பட் இனிமே எதிர்கால இந்திய டீமை காப்பாற்றணும்னா டெஸ்ட்லையும் டெஸ்ட்லையும் சரி, ஓடிஐ ஃபார்மேட்லையும் சரி, நியூ கேப்டன் இந்திய டீமில் பும்ரா நியூ கேப்டன் உள்ளே வருவதுதான் இந்திய அணிக்கு நல்லது, இல்லை என்றால் தனது தலைக்கணத்தால் இந்திய டீமை rohit sharma அழித்து விடுவார் என்று வெளிப்படையாக பேசியிருக்காரு. சேம் டைம் Rohit Sharmaவோட நான் பேசியிருக்கேன், தோனி மாதிரி சில முடிவுகளை எடுக்க பாருங்க, அதாவது உங்களுக்கு ஒன்று வரலைன்னா நல்லா வர்ற பிளேயருக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துட்டு ஒதுங்க அப்படின்னு வெளிப்படையாக பேசியிருக்காரு. அதுதான் உங்கள் டீம் பின்னடைவுக்கு மிகப்பெரிய காரணம் என்றும் வெளிப்படையாக travis head பேசியிருக்காரு. இவரோட இவரோட இந்த பதிவு கரெக்டானா உங்களோட கருத்தை டைப் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.